සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நான் இந்த நாட்கள் பயன்படுத்துறது தொடர்பாக திங்கள், செவ்வாய், புதன் எப்படி பயன்படுத்துறது, அதே மாதிரி போன கிழமை, இந்த கிழமை, அடுத்த கிழமை, முந்த நாள், நாளை அன்றைக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். ரைட், டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்க்கறதுக்கு கஷ்டமானவங்க இந்த ஐ கார்டை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இன்றைக்கு நாங்கள் அதனுடைய தொடரை பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னால் இதுக்கு பிறகு நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கலாம். So let's go to the video. Okay, நாங்கள் வீடியோக்குள்ள வந்துட்டோம். இப்போ நாங்கள் இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் வெனக்கொட்டை வெத்தி. வெனக்கொட்டண்டா என்ன அர்த்தம், வெத்திண்டா என்ன அர்த்தம் அப்படின்றது நல்லா முதலாவது தமிழ்ல விளங்கிக் கொள்ளணும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் வீடியோக்குள்ள போகணும். இப்போ முதலாவதா வெனக்கொட்டை என்று சொன்னால் ஆகும்போது என்று அர்த்தம். வெனக்கொட்டை ஆகும்போது, வெத்தி ஆகைக்க, வெத்தி ஆகைக்க ரெண்டும் ஒன்றுதான். ஆனா வேற வேற விதமா தமிழ்லயே நாங்கள் பயன்படுத்துவோம். வெனக்கொட்டை ஆகும்போதுன்னு பயன்படுத்துறோம், ஆகைக்கன்னு பயன்படுத்துறோம். ரைட், இது இந்த நாட்களோடு சேர்த்து பேசும்போது எப்படி வரும்ன்றதை நாங்கள் பார்ப்போம். யாராவது ஒருத்தர் கொழும்புக்கு போறாரு, நாளை அண்டை ஆகும்போது, அதாவது நாளைக்கு மறுநாள் ஆகிறதுக்கு முன்னால நீங்க இங்க வந்துடு, நாளைக்கு மறுநாளைக்குள்ள நீங்க வந்துடணும் அப்படின்னு சொல்றோம். இப்படி சொல்லும் போது நாங்க சொல்றது අනිද්දා වෙද්දි එන්න ඕන, අනිද්දා වෙද්දි එන්න ඕන, நாளை அண்டை ஆகைக்க வரணும் அப்படின்றதான் டிரான்ஸ்லேஷன். ஆனா நாளை அண்டை ஆகைக்கன்னு சொன்னா நாளை அண்டைக்கு ஆகைக்குள்ள தானே. அப்படி ஆகைக்குள்ளன்னு சொன்னா நாளை அண்டைக்குள்ளன்னு அர்த்தம். நாளை அண்டைக்கு ஆகைக்க என்றுதான் டிரான்ஸ்லேட் வரும். டிரான்ஸ்லேட் பண்ணி கதைக்க கூடாது, அதை புரிஞ்சு கதைக்கணும். விளையாட்டு தானே. අනිද්දා වෙද්දි நாளை அண்டை ஆகை, அதாவது நாளை அண்டைக்குள்ள அர்த்தம். சரிதானே? අනිද්දා වෙද්දි එන්න ඕන, நாளை அண்டைக்குள்ள வந்துடணும். අනිද්දා වෙද්දි එන්න ඕන, நாளை அண்டைக்குள்ள வந்துடணும். இப்ப வெத்தின்னு சொன்னா அந்த உள்ள அர்த்தத்தை நாங்க பயன்படுத்திருக்கிறோம். நாங்க சொல்றோம் இரவைக்கு 9 மணி ஆகும்போது நான் கொழும்புல அப்படி சொல்லுவோம் தானே. இப்ப நாங்க பஸ் ஏறுறோம், இரவைக்கு 9 மணி ஆகும்போது நான் கொழும்புல அப்படின்னு சொல்றோம் தானே. ரே நாங்க படிச்சிருந்திருக்க ஏற்கனவே வீடியோல ரேன்னு சொன்னா இரவு, නමයன்னு சொன்னால் 9. රෑ නමය වෙනකොට இரவு 9 மணி ஆகும்போது, இரவு 9 மணி ஆகும்போது நான் கொழும்புலன்னு சொல்லும்போது රෑ නමය වෙනකොට මං කොළඹ. රෑ නමය වෙනකොට මං කොළඹ. දැන් බස් එකේ ගියොත්, දැන් බස් එකේ ගියොත්, இப்ப பஸ்ல போனா රෑ නමය වෙනකොට මං කොළඹ. රෑ නමය වෙනකොට මං කොළඹ. இரவு 9 மணி ஆகும்போது நான் கொழும்புல இருப்பேன் இந்த அர்த்தம். இருப்பேன் கொழும்பை இன்னவான்னு சொல்ல தேவையில்லை. விளையாடு தானே. රෑ නමය වෙනකොට මං කොළඹ. இரவு 9 மணி ஆகக்குள்ள நான் கொழும்புல அப்படின்னு சொல்றது இப்படித்தான். රෑ නමය වෙනකොට මම කොළඹ. விளங்கிட்டா? இந்த වෙනකොට වෙද්දිன்றது விளங்கிச்சு தானே உங்களுக்கு. இப்ப இந்த වෙනකොට වෙද්දිயை நாங்க காலையில இருந்து பின்னரம் வரைக்கும் பயன்படுத்தலாம். පාන්දර වෙනකොට විடிய சாமம் ஆகும்போது, උදේ පාන්දර වෙනකොට විடியற் காலை ஆகும்போது, උදේ වෙනකොට காலை ஆகும், දවල් වෙනකොට பகலாகும் போது, හවස් වෙනකොට இந்த இடத்துல හවස වෙනකොටன்னு சொல்லக்கூடாது, හවස් වෙනකොට, හවස් වෙනකොටன்னு பயன்படுத்தணும். හවසையை நாங்க பயன்படுத்துறது හවස්. හවස් වෙනකොට பின்னேரமாகும் போது, හැන්දෑ වෙනකොට, හැන්දෑ වෙනකොටன்னு சொன்னால் பின்னேரமாகும் போது, හවස් වෙනකොට හැන්දෑ වෙනකොට ரெண்டும் பயன்படுத்தலாம். රෑ වෙනකොට இரவாகும் போது, රෑ වෙනකොට இரவாகும் போது, விடிய காலைக்குள்ள, காலைக்குள்ள, பகலைக்குள்ளன்னு சொல்றோம். உதாரணமா விடிய சாமத்துக்குள்ள இதை முடிச்சுட்டுருவோம். පාන්දර වෙද්දි මේක ඉවර කරන්න ඕනේ. පාන්දර වෙද්දි මේක ඉවර කරන්න ඕනේ. විඩිය චාමමාகக்குள்ள இதை முடிச்சிருக்கணும். උදේ පාන්දර වෙද්දි පාන් ටික බාන්න ඕනේ. විඩිය චාමමාகறதுக்குள்ள இந்த பானெல்லாம் இறக்கணும். என்ன பத்தி போயிருமே, போர்றையில இருக்குது பான், சரிதானே? පාන් ටික බාන්න ඕන. උදේ පාන්දර වෙද්දි පාන් ටික බාන්න ඕන. විඩිය කාලයාகக்குள்ள පානெல்லாம் இறக்கணும். එතකොට අපිට විකුණන්න පුළුවන්. உங்களால විற்க முடியும். උදේ වෙනකොට තේ එකක් බොන්න ඕනේ මට. උදේ වෙනකොට කාලය ආகும் போது, காலை ஆகைக்குள்ளன்னு சொல்லல, நான் காலை ஆகும் போதுன்னு சொல்றேன். උදේ වෙනකොට මට කිරි තේ එකක්, උදේ වෙනකොට මට කිරි තේ එකක් බොන්න ඕනේ. විඩිය කාලය ආகும், அதாவது காலை ஆகும் போது எனக்கு ஒரு பால் தேநீர் ஒன்று குடிக்கணும். උදේ වෙද්දි ගේන්න. උදේ වෙද්දි ගේන්න, ගේන්නண்டா கொண்டு வாங்க. උදේ වෙද්දි காலைக்குள்ள, උදේ වෙද්දි ගේන්න, காலை அதாவது காலைக்குள்ள கொண்டு வந்துடணும். ரைட். දවල් වෙද්දි උයලා ඉවර කරන්න ඕනේ. පහලයිக்குள்ள சமைச்சு முடிக்கணும். හවස් වෙද්දි ගෙදර යන්න ඕනේ. பின்னேரத்துக்குள்ள நான் வீட்டை போகணும். හවස් වෙද්දි මං ගෙදර යන්න ඕනේ. பின்னேரத்துக்குள்ள நான் வீட்டை போகணும். රෑ 10 වෙද්දි මම නිදි. රෑ 10 වෙද්දි මම නිදි என்றால் இரவு 10 மணிக்குள்ள நான் தூங்கிடுவேன். රෑ 10 වෙද්දි, රෑ இரவு 10 වෙද්දි 10 மணி ஆகைக்குள்ள, அதாவது இரவைக்கு 10 மணிக்குள்ளன்னு அர்த்தம் இதான். இரவை 10 மணிக்குள்ள நான் தூங்கிடுவேன்னு சொல்றது රෑ 10 වෙද්දි මම නිදි. அடுத்ததா முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இப்ப நாள்னு சொல்றது, அதே மாதிரி கிழமைன்னு சொல்றது, மாசம்னு சொல்றது எப்படி, வருஷம்னு சொல்றது எப்படி, இந்த விஷயங்களை நாங்க ஒருமை பன்மையா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னா இந்த ஒருமை பன்மை பயன்படுத்தி தான் சிங்களத்துல இந்த மாசங்கள், இந்த வருடங்கள் எல்லாம் பயன்படுத்தப்படும். ரைட். இப்ப இதுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரதுனால நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த சொல்லித்தர விஷயத்தை வச்சு நான் படிப்பிக்கும் போது உங்களுக்கு இலகுவா இருக்கும். ரைட். இப்ப நாளுக்கு நாங்க சொல்றது දවස. நாளுக்கு என்ன சொல்றது? දවස. දවස என்று சொன்னால் நாள். நாட்கள்னு சொல்றது දවස්. දවස දවස්. දවස දවස්. දවස நாள், දවස් நாட்கள். கிழமைக்கு நாங்க சொல்றது සතිය. සතිය. සතිය கிழமை, සති கிழமைகள். සතිය கிழமை, සති கிழமைகள். මාසය மாதம், මාසය மாதம், මාසය மாதம், மாச மாதங்கள், மாச மாதங்கள். අවුරුද්ද வருடம், අවුරුද්ද வருடம், අවුරුද්ද வருடம், අවුරුදු வருடங்கள், අවුරුදු வருடங்கள். இந்த දවස, සතිය, මාසය, අවුරුද්ද இது எல்லாத்துலயும் இருக்கிற கடைசி எழுத்து வெட்டுப்பட்டு கொஞ்சம் மாறித்தான் பன்மை அமைஞ்சிருக்குது. இப்ப தமிழ்ல நாங்க கல்லுன்ற ஒன்றை போட்டதா பன்மையா மாறும். நாள், நாட்கள்னு போடணும். ஆனா இங்க அப்படி இல்ல, දවස, ஆனா இங்க குத்து வச்சு දවස්ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி මාසය ஏ வெட்டுப்பட்டு மாச வந்திருக்குது. அதே மாதிரி සතිය கிழமைக்கு සතිය இந்த ஏ வெட்டுப்பட்டு සති என்று வந்திருக்குது. අවුරුද්ද என்றத අවුරුදු என்று வந்திருக்குது. இந்த இத்த வெட்டி அந்த தய தூவா மாத்தி இருக்குது. අවුරුදු என்று சொன்னா வருடங்கள் அப்படின்னு வந்திருக்கு. நாங்க ஒரு நாள், ஒரு கிழமை, ஒரு மாதம், ஒரு வருடம் எப்படி சொல்றது? இப்ப சிங்களத்துல நாங்க உயிர் இல்லாத ஏதாவது ஒன்றை ஒரு என்று பயன்படுத்தும் போது கடைசியில அக்குன்ற ஒரு சொல்ல நாங்க போடணும்னு ஏற்கனவே நான் பல வீடியோக்கள்ல பேசியிருக்கேன். ரைட். இப்ப நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன். දවස இருக்கு தானே, ஒரு நாள் என்று சொல்லும் போது இப்ப நாங்க ஒருவ முன்னுக்கு போட்டு தமிழ்ல நாளை பின்னுக்கு போட்டிருக்கோம், அப்படித்தானே? ஒரு நாள் நானும் முன்ன மாதிரி வருவேன். அப்ப ஒரு நாள்னு சொல்றோம் தானே. ஒரு நாள் என்று சொல்றதுக்கு நாங்க சிங்களத்துல பயன்படுத்துறது දවසயோட අක්ක சேருங்க දවසක්. උඹට වඩා දක්ෂයෙක් වෙනවා. දවසක් ஒரு நாள் උඹට වඩා දක්ෂයෙක් වෙනවා. உன்னை விட நான் திறமசாலியாகுவன், உன்னை விட திறமசாலியாகுவன். දවසක්, දවසක්னு சொன்னா ஒரு நாள், அது எந்த நாள்னு தெரியாது. ஒரு நாள்னு குறிக்கும் போது நாங்க දවසක්னு சொல்லி நாங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நாள் எப்படி? ஒரு நாள் பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிருவேன். දවසක, දවසක්னு சொல்லிட்டு ஏன் දවසකன்னு ஆரம்பிக்கிறீங்க என்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு நாள் இல்ல என்று சொல்றதுதான் இது. ஒரு நாள்னு நாங்க தமிழ்ல எல்லாத்துக்கும் ஒரு நாள் ஒரு நாள்னே சொல்றோம். ஒரு நாளுல மாட்டுனாயினி அப்படின்னு சொல்றோம் தானே. ஒரு நாளுல, ஒரு நாளுல, அந்த நாளில் தான் மாட்டுறது, அந்த நாளில இவர கையில மாட்டுறது, அப்படித்தானே? அப்ப அந்த நாளுலன்னு சொல்லும்போது දවසක් දවසක என்று வரும். ஒரு மரம்னு சொல்றது ගහක්. இப்ப ගහ என்றால் மரம், ගහ என்றால் மரம், ගහක් என்றால் ஒரு மரம்னு அர்த்தம். ஒரு மரத்துல என்று சொல்லும்போது ගහක, ஒரு மரத்துல பூ பூத்திருக்குது. ගහක මල් පිපිලා, ஒரு மரத்துல பூ பூத்திருக்கு. அப்ப ஒரு மரம்னு சொல்றது ගහක්, ஒரு மரத்துல என்று சொல்றது ගහක. அதே மாதிரி ஒரு நாள்னு சொல்றது දවසක්. ஒரு நாளுல என்று சொல்றதை தான் மாறியில தனுஷ் ஒரு நாள். எப்படி ஒரு நாள் மாட்டுன பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிருவேன். அந்த பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிரு விட்டுட்டு அந்த ஒரு நாள்னு சொல்றத அவரு ஒரு நாளுல என்று சொல்ற சொல்லத்தான் ஒரு நாள்னு தமிழ்ல பயன்படுத்துறாங்க. நாம பேசுற தமிழ்ல ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது. அதனாலதான் நமக்கு மத்த பாஷை விளங்காம இருக்கு. தமிழை சரியா விளங்கிட்டோம் என்றால் நமக்கு மத்த பாஷை ஈஸியா விளங்கும், சரிதானே? ரைட். ஒரு நாள் என்று சொல்றதுக்கு நாங்க දවසක උඹ අහු වුණොත්, ஒரு நாள் நீ மாற்றினேண்டா කොහොමද? எப்படி? දවසක ஒரு நாள், අහු වුණොත් மாட்டினால், පට්ගාல ගැහුවොත් පොට්ගාல යනවා, பட்டுன்னு அடிச்சா பட்டுன்னு போயிருவோம், சரிதானே? அப்ப ஒரு நாள்னு சொல்றதுக்கு දවසක් என்று சொல்லுவோம். ஒரு நாள்லன்னு சொல்றது දවසක என்று வரும். அதே மாதிரி ஒரு கிழமைன்னு சொல்றது සතියක්. ஒரு கிழமை பொறுத்துருங்க සතියක් ඉවසන්න. ஒரு கிழமை பொறுத்துருங்க සතියක් ඉවසන්න. அப்ப ஒரு கிழமையில සතිය, ஒரு கிழமையில සතියක. கிழமைக்கு பிறகுன்னு சொல்றது සතියකින් என்று வரும். ஒரு நாளைக்கு பிறகுன்னு சொல்றது දවසකින් என்று வரும். මාසය என்று சொல்றது மாசம்னு வந்திருக்கு தானே. இந்த මාසயோட අක්ක சேர்த்தா මාසයක් என்று வரும். මාසයක් அப்படின்னு சொன்னா ஒரு மாதம், මාසයක என்று சொன்னால் ஒரு மாசத்துல அர்த்தம். அப்போ ஒரு மாசத்துக்கு பிறகுன்னு சொல்றது මාසයකින්, මාසයකින් ஒரு மாசத்துக்கு பிறகு. අවුරුද්ද வருடம், අවුරුද්දயோட අක්ක சேர்த்தா අවුරුද්දක්, අවුරුද්දක්னு சொன்னா ஒரு வருஷம் அர்த்தம். අවුරුද්දකින් சொன்னா ஒரு வருஷத்துல அர்த்தம். අවුරුද්දකින් මම ලංකාවට එනවා. ஒரு வருஷத்துல, ஒரு வருஷத்துக்கு பிறகுன்னு சொல்றது தான் அது. நாங்க தமிழ்ல அதையும் ஒரு வருஷத்துல தான் சொல்றோம். ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் ஸ்ரீலங்காவுக்கு வருவேன்னு சொல்லும்போது අවුරුද්දකින් මම ලංකාවට එනවා. අවුරුද්දකින් මම ලංකාවට එනවා. සතියකින් මම දෙන්නම්. මට රුපියල් 1000ක් දෙන්න. මාස දෙකකින් දෙන්න. මට රුපියල් 1000ක් දෙන්න. මට எனக்கு රුපියල් 1000ක් දෙන්න. ஒரு 1000 ரூபா தாங்க. මාස දෙකකින් දෙන්නම්. இப்ப මාසයකින් දෙන්නම්, මාසෙකින් දෙන්නම් சொன்னா ஒரு மாசத்துல தரேன். මාසයකින් දෙන්නම් ஒரு மாசத்துல தரேன். මාස දෙකකින් දෙන්නම් ரெண்டு மாசத்துல தரேன். அப்ப நாங்க அந்த දෙකකින් තුනකින් எல்லாம் நான் பிறகு என்ன செய்வோம், படிச்சுக்கொள்வோம். இப்ப இதுல நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. දවස நாள், දවසක් ஒரு நாள், සතිය கிழமை, සතියක් ஒரு கிழமை, මාසය மாதம், මාසයක් ஒரு மாதம், අවුරුද්ද வருடம், අවුරුද්දක් ஒரு வருடம். நாட்கள், கிழமைகள், மாதங்கள், வருடங்கள் சொல்லும்போது நாட்கள் දවස්, கிழமைகள் සති, மாதங்கள் මාස, வருடங்கள் අවුරුදු. சரிதானே? இந்த விஷயத்தை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. இதனுடைய அடுத்த தொடரை மிக விரைவில் நான் உங்களுக்கு கொண்டு வரேன். Signing off.